ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இந்த மாதிரி நல்ல ஸ்டார்ட் தான் வந்து கொடுத்தாங்க. பட் ரிசல்ட் வந்து இங்கிலாந்துக்கு ஃபேவராக வந்து போயிருச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் டே 1 முடிவில் பார்த்தீங்கன்னா 336க்கு 6 விக்கெட் வந்து இழந்திருக்காங்க இந்தியா. நம்ம இந்தியா சைட்லேருந்து பார்க்குறப்ப யாருமே வந்து அரை சதம் அடிக்கலை ஜெய்ஸ்வாலை தவிர. ஜெய்ஸ்வால் மட்டும் வந்து தனியாலாம் போராடி 179 ரன்கள் அடிச்சு not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டே 1ல அதிகமான ரன்கள் அடிச்சதுல டெஸ்ட்ல இந்திய தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா 2011லேருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த ஜெய்ஸ்வால் அடிச்ச 179 அப்படிங்கிறதா வந்து ஹையஸ்ட் ஸ்கோரா வந்து இருக்கு. அந்த வகையில் வந்து இந்த மேட்ச் முடிகிற சமயத்தில் கடைசி ஒரு 2 ஓவர் இருக்கிறப்ப தான் வந்து ASHWIN உள்ளே வராரு. பரத் அவுட் ஆனோன்னா ASHWIN வந்து உள்ள வராரு. அப்படி உள்ள வந்து ASHWIN பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சு போகும்போது நடுவர்கள் கிட்ட வந்து கோவப்பட்டு வந்து பேசியிருப்பார். நடுவரான எராஸ்மஸ் கிட்ட வந்து டென்ஷனோட வந்து பேசியிருப்பாரு. எதற்காக அப்படின்னா ஜெய்ஸ்வால் வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது, சின்ன பையன். அவர் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆக முடியாம இங்கிலாந்து வீரர்கள் திணறி இருப்பாங்க, ஸ்லட்ஜிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் வந்து அந்த கடைசி ஒரு 2-3 ஓவர்லையும் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலை வந்து எப்படியாச்சும் அவருடைய டைவர்ட் பண்ணி வந்து விக்கெட் எடுக்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு அவர் அவுட் ஆக்கிட்டா நாளைக்கு வந்து கண்டிப்பா மற்றபடி பவுலர்ஸ் தான் இந்தியா வந்து காலி பண்ணிடலாம் இங்கிலாந்து. அந்த ஒரு பிளானோட வந்து எல்லை மீறி வந்து ஜெய்ஸ்வாலை டைவர்ட் பண்ண மாதிரி சில விஷயங்களை வந்து இங்கிலாந்து வீரர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. பட் ஜெய்ஸ்வால் இன்னைக்கு நாள் முழுக்கவே அந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்துருப்பாரு. பட் ஜெய்ஸ்வால் அதெல்லாம் கூலாக ஹேண்டில் பண்றாரு. பட் ஜெய்ஸ்வாலுக்கு சப்போர்ட் கேட்டு பார்த்தீங்கன்னா ASHWIN வந்து நடுவர்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரிலாம் வந்து எல்லை மீறி போறாங்க ஒரு சின்ன பையன் கிட்ட அப்படிங்கிற மாதிரி ASHWIN வந்து இதெல்லாம் நீங்க வந்து அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெய்ஸ்வாலுக்காக வந்து சப்போர்ட் கேட்டு வந்து அம்பையர் கிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பாரு. நன்றி.